சமூக சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி இன்று ஓர் அறிக்கை மூலம் ஹிஸ்புல்லாவிடமிருந்து அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்புக்கு மத்தியில் இஸ்ரேல் ஒரு ஆபத்தின் விளிம்பில் இருப்பதாக எச்சரித்த சம்பவம் பெரும் பேசுபொருளாக காணப்படுகிறது. பொதுவாகவே இஸ்ரேல் தமது தோல்வி நிலையினை ஏற்காதவர்கள் அதேபோல் யுத்தத்திலும் அவ்வளவு சீக்கிரம் பின்வாங்க மாட்டார்கள். ஆனால் அதே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா யுத்தகளம் புகுந்த பின்னர் ஒரு ஆட்டம் கண்டிருப்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அது மட்டுமல்லாது ரஷ்யாவும் ஹிஸ்புல்லாவுக்கும் பின்னால் இருப்பது வெளிவாரியாக சொல்லப்பட்டாலும் இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு ஏவுகணைகள், ட்ரான்கள் என எக்கச்சக்கமாக வழங்க தொடங்கியுள்ளனர். ரஷ்யா யுத்தகளம் புகும் நேரம் ஆரம்பம் என சி என் என் செய்தி நிறுவனம் நேற்று ஒரு சஞ்சிகையை வெளியிட்டுள்ளது. இது பற்றியதொரு தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் சமூகம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். ஹிஸ்புல்லா லெபனானின் எதிர்காலத்திற்கு ஆபத்தை விளைவித்து வருகிறது. இதனால் ஹிஸ்புல்லா ஹமாஸுக்கு ஒரு கேடயமாக செயல்பட முடியும் என்று ஹகாரி கூறுகிறார். லெபனானின் எதிர்காலம் பற்றி சிந்திக்காமல் கால் போன போக்கிற்கு ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் வடக்கை ஆக்கிரமிப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்று விடியற்காலையிலும் ஈரானின் பயங்கரவாத குழுக்களுடன் இணைந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. அக்டோபர் முதல் ஹிஸ்புல்லா லெபனானில் இருந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள், பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் ஆயுதமேந்திய ட்ரோன்களை இஸ்ரேலை நோக்கி வீசியுள்ளது. தனது எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் வடக்கு இஸ்ரேலில் இருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை இஸ்ரேல் உறுதி செய்யும் என்று ஹகாரி நம்பிக்கை தெரிவித்திருந்தார். காசாவுடனான இஸ்ரேலின் தெற்கு எல்லைகள் மற்றும் இஸ்ரேலுடனான வடக்கு எல்லைகளுக்கு அருகிலுள்ள வீடுகளில் உள்ள மக்களை வெளியேற்றிய பின்னர் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பல மாதங்களாக அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட ஹோட்டல் அறைகளில் தங்கியுள்ளனர் என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவின் எல்லை பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய வெளியேற்றப்பட்டவர்களின் ஹோட்டல் தங்குமிடங்களை ஆகஸ்ட் பதினைந்து வரை இருக்கலாம் என இஸ்ரேலிய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளது என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. நிலைமை இவ்வாறு இருக்கையில் லெபனான் போராளி குழு ஹிஸ்புல்லாவுக்கு ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை வழங்க சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் ஒப்புக்கொண்டுள்ளதாக உளவுத்துறை கூறுகின்றது. சிரியாவில் செயல்பட்டு வரும் ரஷ்ய கூலிப்படை அமைப்பான வாக்னர் குழுமம் மேற்பரப்பில் இருந்து வானோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய எஸ் ஏ இருபத்தி இரண்டு ஏவுகணை அமைப்பை வழங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தனர். இது ஏற்கனவே வழங்கப்பட்டதா அல்லது விநியோகத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்த அமைப்பு முதலில் சிரிய அரசாங்கத்தின் பயன்பாட்டிற்காக ரஷ்யாவால் வழங்கப்பட்டது என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை இந்த அமைப்பின் இயக்கத்தை அமெரிக்கா கண்காணித்து வருகிறது. அமைப்பை வழங்குவது குறித்து ஆசாத், வாக்னர் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியோரிடையே விவாதங்கள் குறித்து பெறப்பட்ட உளவுத்துறையின் அடிப்படையில் அமெரிக்க மதிப்பீடு ஓரளவு அமைந்ததாக ஆதாரங்கள் கூறின.
வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் முன்பு வாக்னர் இந்த அமைப்பை ஹிஸ்புல்லாவுக்கு வழங்கக்கூடும் என்று அறிவித்திருந்தது. லெபனானுடன் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் கமாஸ் மீதான இஸ்ரேலின் போரில் ஒரு புதிய முன்னணியை திறக்க பரிசீலித்து வருவதற்கு மத்தியில் ஹிஸ்புல்லா விரைவில் ஒரு புதிய வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்டிருக்கக்கூடும் என்ற சாத்தியம் உள்ளது. ஹிஸ்புல்லா மற்றும் பிற ஈரான் ஆதரவு குழுக்களை மோதலில் இருந்து விலகி இருக்குமாறு அமெரிக்கா பலமுறை எச்சரித்துள்ளது. மேலும் விமானம் தாங்கி கப்பல்களையும் துருப்புக்களையும் பிராந்தியத்தில் நிலைநிறுத்தியுள்ளது. நாட்டில் உள்ள ஈரானிய இராணுவ தளங்கள் மீது பரந்த இஸ்ரேலிய தாக்குதல்களின் ஒரு பகுதியாக இதற்கு முன்னர் சிரியாவிற்குள் இருக்கும் இந்த ஏவுகணை அமைப்புகளையும் இஸ்ரேல் குறிவைத்துள்ளது. இந்த அமைப்பை ஹிஸ்புல்லாவுக்கு வழங்குவதற்கான முடிவில் ரஷ்யாவுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆகஸ்ட் வாக்னர் தலைவர் ஜெவ்ஜெனி பிரிகோஜின் இறந்ததில் இருந்து கிரெம்லின் வாக்னர் கூலிப்படையினரையும் குழுவின் சொத்துக்களையும் உள்வாங்க சில முயற்சிகளை மேற்கொண்டது. எவ்வாறாயினும் இந்த மாத தொடக்கத்தில் மாஸ்கோவில் ஹமாஸ் தலைவர்களை ரஷ்யா நடத்தியது இஸ்ரேலிய அரசாங்கத்தின் சீற்றத்தை தூண்டியது. இஸ்ரேல் அல்லது அமெரிக்காவுடன் நேரடி மோதலை தவிர்ப்பதற்காக காசாவில் இஸ்ரேலின் இராணுவ தலையீட்டிற்கு ஈரானும் அதன் பிரதிநிதிகளும் தங்கள் பதிலை அளவீடு செய்கிறார்கள் என்று அமெரிக்க உளவுத்துறை சமூகம் நம்புகிறது. அதே நேரத்தில் அதன் எதிரிகளுக்கு செலவுகளை குறைக்கிறது என்றும் சி என் என் வியாழக்கிழமை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஈரான் தனது பினாமி குழுக்களின் குடையின் சரியான கட்டுப்பாட்டை பராமரிக்கவில்லை அதிகாரிகள் கூறுகிறார்கள். குறிப்பாக ஹிஸ்புல்லா மீது அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலை தாக்கிய ஹமாஸின் நட்பு நாடாக ஹிஸ்புல்லா உள்ளது என்பதும் அனைவரும் அறிந்த விடயமாகும். மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக போராடுவதாக நீண்ட காலமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. குழுவின் உள்ள அரசியல் ஹிஸ்புல்லா கொதிக்கும் பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும் என்று அமெரிக்க அதிகாரிகள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளனர். ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா வெள்ளிக்கிழமை ஒரு முக்கிய உரையை நிகழ்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. உளவுத்துறை அதிகாரிகள் குழுவின் நோக்கங்கள் குறித்த சமீட்சைகளை உன்னிப்பாக கவனிப்பார்கள் என்று ஒரு அதிகாரி கூறுகிறார். மறுபுறம் உலகம் முழுவதும் இன்று திங்கட்கிழமை ஹஜ் பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டங்கள் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. உலகெங்கிலும் பரந்து விரிந்த அதிக மக்களை கொண்ட இரண்டாவது பெரிய மதம் இஸ்லாம் ஆகும். இந்நிலையில் இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுவதையொட்டி தேசிய தலைவர்களும் உலக தலைவர்களும் தங்களது வாழ்த்துக்களையும் பதிவு செய்து வருகின்றார்கள். தற்போது உள்ள உலக நடப்பின்படி இஸ்லாமிய மக்களை கொண்ட பாலஸ்தீன நாட்டின் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போரில் இதுவரை சுமார் முப்பத்தி ஏழாயிரம் மக்கள் பலியாகியிருக்கின்றார்கள். வெடிகுண்டுகளால் தகர்க்கப்பட்ட மசூதிகளே காசாவில் மிஞ்சுகின்றன. முகாம்களில் தங்களின் துயர நிலையிலும் இறுக்கமான மனதுடன் பாலஸ்தீன மக்கள் கொண்டாடும் ஹஜ் இது. அமெரிக்காவில் விரைவில் அதிபர் தேர்தல் வர உள்ளதால் காசா போர் நிறுத்தத்திற்கு அதிபர் ஜோ பைடன் அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ள நிலையில் இன்று பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு முக்கியத்துவம் வாய்ந்த வாழ்த்து செய்தியொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியுள்ளதாவது: ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த போரின் கொடூரங்களை நிறுத்துவதற்கான சரியான மற்றும் சிறந்த வழி இதுதான். ஆயிரக்கணக்கான குழந்தைகளும் அப்பாவி மக்களும் இந்த போரில் கொல்லப்பட்டுள்ளனர்.
மூன்று கட்ட பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்பதை நான் தீவிரமாக நம்புகிறேன். இதற்கு ஹமாஸும் இஸ்ரேல் அரசும் உடன்பட்டு இந்த வன்முறை வெறியாட்டங்களை நிறுத்த வழிவகை செய்ய வேண்டும். இறைத்தூதர் இப்ராஹிம் கடவுளுக்காக தனது மகனையே தியாகம் செய்ய முன்வந்த இந்த ஹஜ் திருநாளில் காசாவில் தற்காலிகமாக நிலவி வரும் அமைதி நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவின் மெக்கா நகருக்கு உலகம் முழுவதும் இருந்து மக்கள் ஹஜ் புனித ஜாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். நடப்பு ஆண்டில் பதினெட்டு லட்சம் ஜாத்ரீகர்கள் சவுதிக்கு பயணம் மேற்கொள்வார்கள் என அந்நாட்டுக்கான புள்ளிவியல் புள்ளியியல் அமைப்பு வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. எனினும் இந்த ஆண்டில் சவுதி அரேபியாவில் வெப்பம் அதிகரித்து காணப்படுகின்றது. மெக்காவில் நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகியுள்ளது. இதனால் புனித பயணம் மேற்கொள்பவர்கள் அதிக வெப்ப சூழலில் நீர்ச்சத்துடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். வெப்ப தாக்கத்தினை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலான மருத்துவ குழுவினர் உட்பட ஆயிரத்தி அறுநூறு இராணுவ வீரர்களை சவுதி இராணுவம் அனுப்பியிருக்கிறது. இதுபோன்று முப்பது அதிரடி விரைவு குழுவினரும் ஐந்தாயிரம் சுகாதார மற்றும் முதலுதவி தன்னார்வலர்களும் அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளனர். சவுதியில் வெப்ப அலையால் ஜோர்டானை சேர்ந்த பதினான்கு ஜாத்ரீகர்கள் மற்றும் ஈரானை சேர்ந்த ஐந்து பேர் என மொத்தம் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதனை ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகமும் ஈரானின் செம்பிறை அமைப்பும் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ஜெட்டாவில் உள்ள சவுதி அதிகாரிகளிடம் ஒருங்கிணைந்து செயல்பட்டு அவர்களின் உடல்களை ஜோர்டானுக்கு திரும்ப கொண்டு வருவதற்கான பணிகளை ஜோர்டான் மேற்கொண்டு வருகிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.